Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அஷ்டமி அன்று இந்த பொருளை இவர்களுக்கு தானம் அளித்தால் எப்பேற்பட்ட கடும் தோஷமும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அஷ்டமி அன்று சில பரிகாரங்கள், எளிமையான பைரவர் வழிபாடுகள் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமி அன்று நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வாங்கி நீங்கள் தானம் செஞ்சுட்டா போதும். அதுவும் குறிப்பாக இவர்களுக்கு அதை வந்து தானமாக செய்ய வேண்டும். அந்த மாதிரி செஞ்சால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த வகையான கடும் தோஷங்களும் நீங்கும். சனி தோஷம் வந்து நீங்கும், கடுமையான அந்த பிரச்சனைகளும் நீங்கும். அது என்ன பொருள், யாருக்கு தானம் செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதம் இந்த வளர்பிறை அஷ்டமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை இந்த அஷ்டமி திதி வந்து வருகின்றது. அன்றைய தினம் நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று பைரவரை தரிசித்தாலும் சரி, அல்லது வீட்டிலேயே பைரவருக்கு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, இந்த ஒரு பரிகாரத்தை, எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கடும் தோஷங்கள் யாவும் நீங்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சனியால் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அவங்களுக்கு வந்து அஷ்டம சனி, ஏழரை சனி, சனியின் பார்வை, அந்த கொடுமையான அந்த பார்வையால் கூட அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அவங்களாம் வந்து இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சாலே போதும். அதே போல் வேறு அந்த தோஷங்களால் பாதிக்கப்பட்டவங்களும் இதை வந்து செய்யலாம். இதை என்ன செய்கிறது அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். இப்போது நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே போய் நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யுங்க. எந்த பொருளை வாங்கி நம்ம தானம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலோப் ஜாமுன், அந்த இனிப்பான குலோப் ஜாமுனை வந்து நீங்கள் உங்களால் முடிந்த ஒரு 1/4 கிலோவோ அரை கிலோவோ எவ்வளோ உங்களால் வாங்கி எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வாங்கிக்கிறங்க. கோவிலுக்கு போகிறீங்கன்னா அதை வாங்கிட்டு போய் அந்த பைரவர் காலடியில் வச்சு நீங்கள் வந்து அதை பூஜை செஞ்சு அதை வந்து வாங்கிக்கிறங்க. அதை உங்கள் கையால் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும். அதாவது இந்த ஊனமுற்றோர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுப்பதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு கடுமையான தோஷமும் வந்து உங்களுக்கு வந்து நீங்கும். அந்த பைரவர் வந்து ரொம்பவே சந்தோஷமாகி நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அந்த தோஷங்களை யாவும் நீக்கி மகிழ்ச்சியையும் அந்த நிம்மதியையும் வாரி வழங்குவார் பைரவர். அதனால் இந்த ஊனமுற்றவர்களுக்கு கண்டிப்பாக இந்த குலோப் ஜாமுனை வாங்கி ஒவ்வொரு அஷ்டமிக்குமே நீங்கள் கொடுத்துட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே எதிர்பாராத அந்த மாற்றங்கள் யாவும் நிகழும். அந்த தோஷங்களுக்கு ஒரு நிவர்த்தியும் கண்டிப்பாக காலபைரவரால் கிடைக்கும். நீங்கள் நினைக்கலாம் குலோப் ஜாமுனுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு. இந்த மாதிரியான பரிகாரங்கள் வந்து நம்ம கேட்கும் பொழுது ஒரு மாதிரி இருந்தாலும் நீங்கள் செய்யும் பொழுது அந்த பலன் நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த அஷ்டமி அன்னைக்கு இதை வந்து செஞ்சு பாருங்கள். இப்போது நீங்கள் கோவிலுக்கு போகலை, நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம், நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னா, வீட்லேயுமே நீங்கள் இதை வாங்கிட்டு அந்த குலோப் ஜாமுனை வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையில் பைரவர் படம்லாம் நம்மக்கிட்ட இருக்காது. அதனால் பைரவரை மனமாற நம்ம வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டில் ஒரு தீபம் வந்து ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். அதன் முன்பாக இந்த குலோப் ஜாமுனை வைங்க. வச்சுட்டு இந்த எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடுமையான தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு காலபைரவரை வணங்கிட்டு நீங்கள் வந்து இந்த குலோப் ஜாமுனை எடுத்துகிட்டு போய் அந்த நம்ம சொன்ன மாதிரி அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் வந்து கொடுக்கலாம். நீங்கள் இதை எவ்வளோ உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. ஒருத்தவங்க 3 பேர் 5 பேர் இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி ஆசிரமம் இருந்துச்சுன்னா உங்களால் நிறைய செய்ய முடியும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். கைமேல் பலனை உடனடியாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். காலபைரவரின் அருளால் அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய கடுமையான தோஷங்கள் யாவும் நிவர்த்தியாகும். சனி தோஷம் வந்து நிவர்த்தியாகும். சனி பகவான் உங்கள் பக்கமே வரமாட்டார். பைரவரை வந்து வழிபடுறவங்களுக்கு அந்த சனி தொந்தரவு வந்து இருக்காது. கண்டிப்பாக இதை பற்றி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி பல பரிகாரங்கள், எளிமையான பரிகாரங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.